கொழும்பில் வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். வங்கி ஊழியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பிலுள்ள லோட்டஸ் வீதி மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச வங்கி ஊழியர்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அரச வங்கி கூட்டு தொழிற்சங்கம் சம்மேளனம் அறிவித்துள்ளது. அத்துரலிய ரத்தன தேரருக்கு பிணை. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்தன தேரருக்கு பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நுகேகொடை நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை பெறுவதற்காக எங்கள் மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சவாலிலிருந்து பின்வாங்கிய முன்னாள் அமைச்சர் மீ தொட்டமுல கப்பம் கோரல் சம்பவம் தொடர்பான வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து மஹிந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவர் மீளப் பெற்றுள்ளார். பிரசன்ன ரணதுங்கவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் அபராதத்துடன் சேர்த்து ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் நடைமுறையில் உள்ளது. முஸ்லிம் மக்களுக்காக சபையில் குரல் கொடுத்த ஸ்ரீதரன் எம்பி. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் காலம் தொட்டு முஸ்லிம் மக்களின் உரிமைகள் தொடர்பிலான தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் கூறினார். உதய கம்மன்பிலவின் கைது குறித்து சிஐடி வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தவறியதால் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரி உதய கம்மன்பில நீதி பேராணை மனுவை தாக்கல் செய்துள்ளார். சந்திரிகாவுக்கு உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதில் சிக்கல். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதிகளுக்கான உரிமைகள் நடைமுறைக்கு வந்ததைத் தொடர்ந்து இன்னும் இரண்டு மாதங்களில் தன் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதாக தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், கொழும்பில் ஒரு சிறிய வீடு கண்டுபிடிக்கப்பட்டு புதுப்பிப்பு பணிகள் நடைபெறுகின்றன. அவை முடிந்தவுடன் அங்கு குடியேறுவேன் என கூறியுள்ளார். அரச சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள பட்டதாரிகள். முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளை அரச சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். அத்துடன் இலங்கையின் மாகாண சபைகள் குறிப்பிடத்தக்க பணியாளர் நெருக்கடியை எதிர்கொள்வதாகவும் சுட்டிக்காட்டினார்.
இலட்சத்தில் லஞ்சம் கோரிய காவல்துறை உத்தியோகத்தர் பிணை பெற்று தருவதாக தெரிவித்து இலஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு இலவச சீருடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடை துணிகள் அனைத்தையும் மானியமாக வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சீருடைகளை வழங்குவதற்கான ஒப்பந்த சான்றிதழ்களை பரிமாறிக்கொள்ளும் அதிகாரப்பூர்வ விழா நேற்று பத்தரமுல்ல பெலவத்தையிலுள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போதே கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன கூறியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய பாம்புகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆறு வெளிநாட்டு பாம்பு இனங்களுடன் இலங்கை பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மற்றும் பல்லுயிர் கலாச்சார மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவு இணைந்து நடத்திய சோதனையின் போது பெண் சிக்கியுள்ளார். தாய்லாந்திலிருந்து சென்னை வழியாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் சிக்ஸ் சி ஆயிரத்து நூற்று எழுபத்தி மூன்று மூலம் சென்னை வந்த நாற்பது வயதுடைய பெண்ணின் பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார்.